அபிஷியல்ஸ் வந்திருக்காங்க. அவர்களையும் நம்மளுடைய மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வரவேற்றுக் கொள்கிறோம். ஸோ சார் வந்து சேர்மன் சார் இன்னைக்கு மார்னிங் ஏர்லி மார்னிங் வந்து நம்ம மாவட்டத்தை அடைஞ்சதுல இருந்து ரொம்ப ஆக்டிவா சார் வந்து நம்மளுடைய உடனடியா ரெடியாகி நமக்கு காலையில 9:30 மணியில இருந்து இன்ஸ்பெக்ஷன்ஸ்க்கு தயாராகி இருக்காங்க. அதுக்கு முன்னாடியே எல்லா ஹெச்ஓடிஸையும் கூப்பிட்டு அழைச்சு பேசி எல்லா பிரீஃபிங்ஸையும் வாங்கியிருந்தாங்க. ஸோ சாரோட நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய கிளாஸ் பிரிட்ஜை வந்து போய் சார் வந்து இன்ஸ்பெக்ஷன் பார்த்தாங்க. அடுத்த இடமா வந்து பெரிய நாயகி ஸ்ட்ரீட் அப்படிங்கிற இடத்துல நம்மளுடைய ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் மூலமாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த டிராயிங்ஸ் ஒர்க்கையும் பார்த்தாங்க. மூன்றாவதாக நகாய் துறையில இருந்து நம்மளுடைய NH 47ல நடக்கக்கூடிய நேஷனல் ஹைவேஸ் உடைய ரோடு பார்த்தாங்க. நாலாவது நம்மளுடைய கவர்மெண்ட் ஆயுர்வேதா காலேஜ் வந்து பார்த்தாங்க. அஞ்சாவது நம்மளுடைய மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல்ல நடக்கக்கூடிய அந்த உறுதிமொழி குழுவிலேயே இடம்பெற்றிருக்கக்கூடிய கொஸ்டின் ரிலேட்டடான எல்லா இன்ஸ்பெக்ஷன்ஸையும் பார்த்துட்டு இன்னைக்கு ஆய்வுக்கு வந்திருக்காங்க. சோ இந்த ஆய்வு கூட்டத்தை நமக்கு நல்லபடியாக வந்து நடத்தி கொடுக்குமாறு இந்த உறுதிமொழி குழு தலைவர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம் சார்.
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அரசு உறுதிமொழி குழுவின் தலைவர் அவர்களுக்கும், குழு உறுப்பினர்களுக்கும், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கும், மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களுக்கும், இம்மாவட்டத்தைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், இங்கு வருகை புரிந்துள்ள மக்கள் பிரதிநிதிகளுக்கும் மற்றும் இம்மாவட்டத்தைச் சேர்ந்த அனைத்து உயர் அலுவலர்களுக்கும் சட்டமன்ற பேரவை சார்பாக என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று காலையில் குழுவானது கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள பல்வேறு இடங்களில் கள ஆய்வு செய்துவிட்டு தற்போது இம்மாவட்டம் தொடர்பாக நிலுவையில் உள்ள 104 உறுதிமொழிகள் மற்றும் பேரவைக்கு ஏற்கனவே அறிக்கைகள் அளிக்கப்பட்டு அவற்றில் நிலுவையில் உள்ள 185 உறுதிமொழிகள் குறித்து ஆய்வு செய்யப்பட உள்ளன. இந்த ஆய்வுக் கூட்டத்தினை தொடக்க உரையாற்றி தொடங்கி வைக்குமாறு குழு தலைவர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாடு அரசு உறுதிமொழி குழுவின் சார்பாக கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு வருகை தந்த குழுவை மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட வருவாய் அலுவலர், கோட்டாட்சியர் மற்றும் காவல் துணை கண்காணிப்பாளர் உள்ளிட்ட இந்த மாவட்டத்தினுடைய துறை தலைவர்கள் அனைவரையும் பேரவையின் உறுதிமொழி குழுவை மரியாதை நிமித்தமாக சந்திக்க வேண்டும் என்று உத்தரவளித்து காலை 8:30 9:30 வரை அதிகாரிகளை சந்தித்து அதற்கு பிறகு மாவட்ட ஆட்சித்தலைவரோடும் இரவு நம்முடைய கோட்டாட்சியர் அவர்களோடும் கலந்து பேசி இன்று காலை ஆய்வுக்கு எங்கு செல்ல வேண்டும் என்பதை திட்டமிட்டு குழுவை தலைமையேற்று நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உறுதிமொழி நிலுவையில் உள்ள பல்வேறு இடங்களுக்கு அழைத்துச் சென்று அந்தந்த இடத்தில் சம்பந்தப்பட்ட அலுவலர் பெருமக்கள் குழு கேட்கின்ற வினாக்களுக்கு உரிய பதிலை அளிப்பதற்கு உத்தரவிட்டு அந்த வகையில் குழு காலை நம்முடைய திருவள்ளுவர் சிலை அமைக்கப்பட்டிருக்கிற அந்த இடம் தற்போது 2 நாட்களாக பத்திரிகையில் வந்த செய்தி, பாலம் பழுதடைந்து விட்டது, உடைந்து விட்டது என்றெல்லாம் பல்வேறு விதமான ஊடகங்களில், சமூக வலைதளங்களில் ஒரு பரபரப்பான செய்தி வந்த சூழலில் ஏற்கனவே அந்த பாலம் அமைக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு கருத்தை நான் 2001 2006 2006 2007 இதே குழுவில் வருகை தந்த போது என்னுடைய ஒரு வழிகாட்டுதலோடு பரிந்துரையோடு தான் அதற்கான ஒரு ஆலோசனை அரசுக்கு வழங்கப்பட்டது. அப்போது சில தமிழ் அறிஞர்கள் அதில் கொஞ்சம் மாற்று கருத்து இருப்பதாக தெரிவித்தார்கள். அவர்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்டவர்களை அழைத்து பேசி அவர்கள் மூலமாக ஒரு அமைதியான ஒரு சூழலை உருவாக்கி இந்திய முழுக்க வருகின்ற பயணிகள், சுற்றுலா பயணிகள் அனைவரும் திருவள்ளுவரை குறித்தும் தெரிந்து கொள்வதற்கான ஒரு நல்வாய்ப்பு ஏற்படுத்த வேண்டும் என்கிற அடிப்படையிலும் அந்த பாலம் அமைக்கப்பட வேண்டும் என்ற இந்த குழுவின் பரிந்துரையை ஏற்று தொடர்ச்சியாக அரசு அதற்கான நடவடிக்கைகளை எடுத்து தற்போது அந்த பணி முழுவதுமாக முடிக்கப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டிற்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. அதை குழு நேரடியாக கள ஆய்வில் உறுதி செய்திருக்கிறது. மேலும் அங்கு ஒரு ஒளி ஒளி காட்சி அமைக்கப்பட வேண்டும். இந்த பாலத்திற்கான மதிப்பீடு 37 ஒர்க் நடக்கின்ற போது சுத்தியல் தவறி விழுந்து அந்த கண்ணாடி பாலத்தில் ஒரு சிறு விரிசல் ஏற்பட்டது. உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரிலும் மாண்புமிகு நெடுஞ்சாலை மற்றும் சிறு பாலங்கள் துறைமுகத்துறை அமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக அதை மாற்றி அமைத்து இப்போது குழுவோடு சென்ற 100க்கும் மேற்பட்டவர்களும் பொதுமக்களும் வரிசை கட்டி வந்து பார்ப்பதற்கு ஏதுவான பாதுகாப்பான ஒரு பாலமாக அது இருக்கிறதா என்பதை இந்த தருணத்தில் குழு ஆய்வு செய்து அதை உறுதி செய்தது. அந்த அளவில் அந்த பணி சரி செய்யப்பட்டிருக்கிறது. ஏனைய உறுதிமொழிகளை குறித்து இங்கு துறை வாரியாக ஆய்வு செய்கின்ற போது அதற்குரிய பதிலை சம்பந்தப்பட்ட துறை அலுவலர் பெருமக்கள் அளிப்பார்கள். அதே நேரத்தில் சுவாமி விவேகானந்தரை ஏற்றுக்கொண்டவர்கள் மானசீகமாக மகிழ்ச்சியோடு சென்று விவேகானந்தரை பார்த்துவிட்டு திருவள்ளுவர் சிலைக்கு வருவார்கள். சில நாத்திகர்கள், முற்போக்குவாதிகள் அல்லது எம்மதத்தையும் சாராதவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அல்லது ஒரு சில தமிழர்கள், தமிழ் அமைப்புகள், தமிழ் அறிஞர்கள் எங்களுக்கு நேரடியாக திருவள்ளுவர் சிலைக்கு செல்வதற்கான ஒரு பாலம் அமைக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை ஏற்கனவே நான் குழுவின் தலைவராக 2006 2007 வந்தபோது எனக்கு வைத்தார்கள். அந்த அடிப்படையிலும் இந்த பாலம் அமைக்கப்பட்டிருப்பது என்று எடுத்து சொன்னாலும் கூட இல்லை இல்லை, எங்களுக்கு நேரடியாக வேண்டும் என்ற கோரிக்கை இன்னும் இருக்கிறது. அதை குழு மாவட்ட ஆட்சித்தலைவரோடு கலந்து ஆலோசனை செய்திருக்கிறது. மேலும் சம்பந்தப்பட்ட 3 துறை அலுவலர் பெருமக்களும் எதிர்வரும் காலங்களில் குறிப்பாக பூம்புகார் ஷிப்பிங் கார்பரேஷன் DE அவர்கள் நம்முடைய டூரிசம் அவர்களோடு மாவட்ட ஆட்சித்தலைவரோடு ஒரு இணை கூட்டம் நடத்தி அந்த கூட்டத்தின் அடிப்படையில் இந்த தமிழறிஞர்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக நேரடியாக சென்று பார்ப்பதற்கு ஏதுவாக அந்த பாறைகள் ஏதாவது சரி செய்ய வேண்டும் என்றால் அதை சரி செய்து அந்த படகு செல்வதற்கு ஏதுவான ஆழம் வேண்டும் என்றாலும் அதையும் ஏற்படுத்தி அந்த படகுகளை நேரடியாக அங்கு சென்று பொதுமக்கள் இறங்கி திருவள்ளுவரை பார்த்துவிட்டு திரும்பவும் கரைக்கு வருகின்ற ஏற்பாடுகளை மாவட்ட நிர்வாகம் செய்ய வேண்டும் என்றும் அரசும் அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்றும் அரசுக்கும் துறையின் தலைவர்களுக்கும் குழு பரிந்துரை செய்திருக்கிறது. குழுவின் கருத்தை மாவட்ட ஆட்சித்தலைவரும் பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொண்டு நல்ல யோசனை, நாங்களும் மாவட்டத்தின் சார்பாக அதை பரிசீலிக்கிறோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு குழு நம்முடைய பெரியநாயகி தூண்டில் வளைவு ஏற்கனவே 7.66 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு அந்த பணி ஒரு பகுதி நிறைவடைந்திருக்கிறது. மேலும் அதை நீட்டிக்க வேண்டும் என்று மீனவ மக்களின் கோரிக்கையின் அடிப்படையில் தற்போது 26 கோடி ரூபாயில் அந்த பணி அங்கு நடந்தேறியிருக்கிறது. 85% பணி நிறைவேற்றப்பட்டிருப்பதாக மேற்படி அந்த துறையின் EE அவர்கள் குழுவின் முன் ஆஜராகி குழுவை வரவேற்று அந்த விளக்கத்தை அளித்தார். சம்பந்தப்பட்ட டிடி மீனவர் மீன்வளத்துறை அவர்களும் குழுவின் முன் ஆஜராகி மீனவர்களுடைய கோரிக்கையின் அடிப்படையில் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் தூண்டில் வலை அமைக்கப்பட்டிருக்கிறதா என்பதை களத்தில் குழு ஆய்வு செய்து மீதமுள்ள 15% பணியையும் முடித்து குழுவுக்கு அறிக்கை அளிக்க வேண்டும் என்று கேட்டு குழு அங்கிருந்து விடைபெற்று நம்முடைய 1041 கோடி ரூபாய் செலவில் 53 கிலோமீட்டர் நெடுஞ்சாலை திருவனந்தபுரம் மற்றும் 4 பாதைகளை கொண்ட அந்த சாலை அமைப்பு பணிகள் நடைபெறுவதை குறித்து குழு நேரடியாக ஆய்வு செய்தது. நகாயினுடைய பிடி இன்று தினம் அவர் வெளியில் சென்ற காரணத்தினால் அவருக்கும் அடுத்த நிலை நகாயினுடைய அதிகாரிகளும் சம்பந்தப்பட்ட அந்த பணியை மேற்பார்வை செய்து வருகின்ற அதிகாரிகளும் குழு முன் ஆஜராகி அந்த பணி 53% நடந்தேறி இருப்பதாகவும் மற்ற பணிகளும் 2026க்குள் முடித்து தருவோம் என்று குழுவுக்கு உறுதியளித்தார்கள். பணியின் தரத்தையும் குழு நேரடியாக பரிசோதனை செய்துவிட்டு அதற்கு பிறகு குழு நம்முடைய ஆயுர்வேத மருத்துவமனைக்கு நேரடியாக ஆய்வுக்கு சென்றது. அங்கு மருத்துவமனையின் மருத்துவக் கல்லூரியுடைய முதல்வர் குழுவை வரவேற்றார். குழு அங்கு ஆய்வு செய்து குறிப்பாக பெண்கள் சிகிச்சை பெற்று வந்த இடங்களில் சென்று பார்வையிட்டது. அங்க பொதுமக்களிடத்திலும் ஏதாவது குறைகள் இருக்கிறதா என்று கேள்விகளை எழுப்பினோம். அப்போது பெண் பகுதியில் இருக்கின்ற பெண் நோயாளிகள் இருக்கின்ற இடங்களில் கழிவறைகளில் தங்களுக்கான இந்த வாட்டர் ஹீட்டர், அந்த வெந்நீர் காய்ச்சுகின்ற இயந்திரம் மின்சாரத்தால் பொருத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்தார்கள். சம்பந்தப்பட்ட EE அவர்களிடத்தில் உடனடியாக அது பொருத்தப்பட்டு அதற்கான புகைப்படத்தை அளிக்க வேண்டும் என்று குழு உத்தரவிட்டிருந்துச்சு. தற்போது அந்த வாட்டர் ஹீட்டர் பொருத்தப்பட்டு அதற்கான புகைப்பட ஆவணங்களோடு EE மற்றும் AE மற்றும் AE square போன்ற 4 பெண் அதிகாரிகளும் EE அவர்களும் வருகின்றிருக்கிறார்கள். அப்போது அந்த பணியை தொடங்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவரும் சம்பந்தப்பட்ட அலுவல் பெருமக்களுக்கு அறிவுறுத்தின் அடிப்படையில் உடனே 4 வாட்டர் கேட்டுகளும் தற்போது பொருத்தப்பட்டுகின்ற புகைப்படங்களை குழுவுக்கு அளித்திருக்கிறார்கள். உடனடியாக அந்த பெண்களின் கோரிக்கையை நிறைவேற்றிய துறை அலுவல் பெருமக்கள் அனைவருக்கும் எங்கள் குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து நம்முடைய ஆச்சாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மொத்தம் 6 உறுதிமொழிகள். காலை கூட டீன் அவர்கள், அவர் சம்பந்தப்பட்ட துறை தலைவர், RMO, superintendent மற்றும் ஜெனரல் மெடிசன் துறையினுடைய தலைவர், மருந்து ஆளுநர்கள் உள்ளிட்ட செவிலியர்கள் உள்ளிட்ட அலுவல் பெருமக்களோடு வருகை பார்த்து பேரவை குழுவுக்கும் எங்களுடைய 4 சட்டப்பேரவை உறுப்பினருக்கும் பேரவை செயலகத்தில் வருகின்ற அலுவல் பெருமக்களுக்கும் ஒரு உடற்கூறு பரிசோதனையை செய்து அதற்கான ரிசல்ட்டையும் எங்களிடத்தில் தந்திருக்கிறார்கள். அதற்காக மருத்துவக் கல்லூரியுடைய டீன் உள்ளிட்ட மருத்துவர்கள் உள்ளிட்ட அந்த ஆய்வு பணியில் ஈடுபட்ட அலுவல் பெருமக்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அதுபோன்று கடந்த முறை வந்தபோது நான் அங்கே இருந்த டீன் உள்ளிட்ட மருத்துவர்களை கொஞ்சம் கடிந்து கொண்டு, அந்த அம்மா உணவகம் அருகாமையில் சுத்தமா இல்லை, ரொம்ப சாக்கடை சேறு சகதி மாதிரி இருந்துச்சு, ஹாஸ்பிட்டல் நீட் அண்ட் கிளீனா இல்லை, சுத்தம் செய்யப்பட்ட ஒரு ஆரோக்கியமான வாழ்வை பெறுவதற்கு வருகின்ற நோயாளிகள் என்று சொல்லக்கூடிய பொதுமக்களுக்கு அது ஏற்புடையதாக இல்லை அந்த வளாகம் என்று கடிந்து கொண்டேன். தற்போது நம்முடைய டீன் அவர்கள் பொறுப்பேற்று ஒரு மாத காலமாக இருந்தாலும் அங்கிருக்கிற அலுவல் பெருமக்களோடும் மற்றும் தனியார் 400க்கும் மேற்பட்டு நியமனம் செய்யப்பட்டிருக்கிற தனியார் காவலர்கள், துப்புரவு பணியாளர்கள் உள்ளிட்டவர்கள் துணை கொண்டு அந்த வளாகம் சுத்தமாக பராமரிக்கப்படுவதைக் கண்டு குழு தனது பாராட்டுக்களை தெரிவித்திருந்தது. மேலும் அங்கு புற்றுநோய்க்கான நவீன கருவிகள் எக்யூப்மெண்ட்ஸ் வாங்கி பொருத்தப்பட வேண்டும். அதற்கென்று தனி அந்த கதிர்வீச்சின் தாக்கத்திற்கு ஏற்றவாறு அந்த கட்டடம் அமையப்பெற்று அந்த மருத்துவ சிகிச்சை மக்களுக்கு கிடைக்கப்பெறதை உறுதி செய்ய வேண்டும் என்கிற உறுதிமொழியின் அடிப்படையில் 4 கோடி ரூபாயில் அதற்கான கட்டடம் கட்டப்பட்டு பணி முடிக்கப்பட்டு தற்போது நம்முடைய கல்லூரி வளாகத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கருவியை TNMS மூலமாக அது வாங்கி கொள்முதல் செய்யப்பட்டு பொருத்தப்படுவதற்கான எல்லா கருவிகளும் எக்யூப்மெண்ட்ஸ்களும் வந்து இறக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அதை மும்பாயிலிருந்து அதற்கென்று இருக்கிற பிரத்யேக நிபுணத்துவம் பெற்ற வல்லுநர் குழு அதை பொருத்த வேண்டும் என்றால் அவருடைய கதிர்வீச்சின் தாக்கம் பொதுமக்களையும் மருத்துவர்களையும் பணியாளர்களையும் பாதிக்கக்கூடும். அந்த நிபுணத்துவம் பெற்ற அந்த குழு பொருத்துவதற்கான கொஞ்சம் காலதாமதம் ஆகிறது என்கிற கருத்து தெரிவித்தார்கள். உடனடியாக சிறப்பு நேர்வாக கருதி குழுவின் கூட்டம் சென்னையில் நடைபெறுகின்ற போது துறையின் செயலாளர் அவர்களும் TNMS மேலாண்மை இயக்குநர் அவர்களும் DMEயும் ஆஜராகின்ற போது உடனடியாக அது முன்னுரிமை அடிப்படையில் அதை பொருத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குழு அறிவுறுத்தியிருக்கிறது. அதற்கு பிறகு அங்கு இதர இனங்களில் அங்கு ஒரு 4 கோடி ரூபாயில் ஒரு கருவி, அதுபோன்று மற்ற மற்ற வசதிகளாக மொத்தம் 111 கோடி ரூபாயில் பணிகள் நடந்து கொண்டிருப்பதை குறித்தும், மேலும் இன்னும் கூடுதலாக மருத்துவமனை வளாகத்தை சீரமைப்பது உள்ளிட்ட இதர பணிகளையும் சேர்த்து சுமார் ஒரு 160 கோடி ரூபாய்க்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய ஒப்புதலோடு அது இன்றைக்கு அரசின் பரிசீலனைக்கு சென்றிருக்கிறது. குழுவின் கூட்டம் சென்னையில் நடைபெறுகின்ற போது குறிப்பாக MRI scan அது ஒரு ஒப்பந்த அடிப்படையில் இத்தனை ஆண்டுகளாக அது பராமரிக்கப்பட்டு வந்திருக்கிறது, பொதுமக்கள் பயன்பெற்று வந்திருக்கிறார்கள். ஆனால் தற்போது அந்த ஒப்பந்தம் முடிவடைந்த காரணத்தினால் MRI scan வசதி தமிழ்நாட்டில் இருக்கிற பிரத்யேகமான முக்கடலும் சங்கமிக்கின்ற ஒரு மிகப்பெரிய சுற்றுலா தலமாக விளங்குகின்ற இந்த மருத்துவக் கல்லூரியில் இல்லாமல் இருப்பது ஏற்புடையது அல்ல. ஆதலால் முன்னுரிமை அடிப்படையில் விரைந்து நாங்கள் ஒரு MRI scan நிறுவப்பட வேண்டும். அதற்கு அரசு உடனடியாக கொள்முதல் செய்து TNMS தமிழ்நாடு அரசின் கூடுதல் தலைமைச் செயலாளர் மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலாளர் அவர்களும் அதை உடனடியாக கொள்முதல் செய்து மருத்துவக் கல்லூரிக்கு வழங்க வேண்டும் என்று அரசுக்கு குழு பரிந்துரை செய்து, அதற்கு பிறகு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களின் ஏற்பாட்டில் நம்முடைய RDO கோட்டாட்சியர் அவர்கள் முன்னின்று குழுவுக்கு மதிய உணவு, எங்களுடைய தொடர்பு அலுவலர்கள், ஓட்டுநர்கள், பாதுகாப்பளித்த காவலர்கள் அனைவரும் உணவு முடித்துவிட்டு நேராக 3 மணிக்கு இந்த கூட்டத்திற்கு வர வேண்டும் என்று வருகின்றிருக்கிறோம். ஆக இந்த அளவில் காலையிலிருந்து இந்த நிமிடம் வரை எந்த வேறு விதமான தலைப்புச் செய்திக்கும் இடமளிக்காமல் மிகச்சிறப்பாக குழுவை வழிநடத்திய நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் உடனிருந்த கோட்டாட்சியர் உள்ளிட்ட அத்தனை அலுவலர் பெருமக்களுக்கும் எங்களின் குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி, பாராட்டுக்கள். காலையில பயண திட்டங்கள் போகும்போது ஏதாவது ஒரு துறை அதிகாரிகள் ஆப்ஷன் இருப்பாங்க, அல்லது வராமல் இருப்பாங்க, செய்தி எனக்கு வரலம்பாங்க. அந்த மாதிரி நிகழ்வுகளும் இந்த மாவட்டத்தில் எதுவும் இல்லை. அவர்களை எல்லாம் நாங்கள் கடிந்து கொள்வோம். மறுநாள் எங்கு கூட்டம் நடக்கிறதோ அங்கே காலை 8 மணிக்குள் ஆஜராக வேண்டும், இல்லை என்றால் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று DIG, commissioner, SP, அது மாதிரி DFOs, அந்த மாதிரி சில துறை அதிகாரிகள், DRO, நில எடுப்பு DRO போன்றவர்கள் மற்ற மற்ற இடங்களிலே அவர் கொஞ்சம் நாங்கள் வேகமாக கடிந்து கொள்வோம். அது போன்ற சமன் செய்யப்பட்டு மறுநாள் அவர்கள் வந்து ஒரு நாள் முழுவதுமே காத்திருக்கக்கூடிய ஒரு சங்கடங்கள் ஏற்படும். ஆனால் அது போன்று நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் எங்கேயும் அதற்கான வாய்ப்பை இங்கு தரவில்லை. இந்த கூட்டத்திலும் அது போன்ற ஒரு வாய்ப்பு தந்துவிடக் கூடாது என்பதற்காக முன்னெச்சரிக்கையாக சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டு, அதாவது மாவட்ட ஆட்சித்தலைவர் இந்த கூட்டத்திற்கு அனைத்து துறை அதிகாரிகளும் வர வேண்டும் என்று அறிவுறுத்தியிருப்பார். அதற்கான வாட்ஸ்அப் குழுக்களில் செய்தி பகிரப்பட்டிருக்கும். ஒன்று, அப்படி அனைவரும் வர வேண்டும். இரண்டு, இந்த உறுதிமொழி என்பது மாண்புமிகு முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள், துணை முதலமைச்சர் அவர்கள் தருகின்ற உறுதிமொழி. அதை அந்த துறையின் மாவட்ட அளவிலான துறை தலைவர்களாகிய நீங்கள், உங்கள் துறை தலைவர்கள், உங்கள் துறையின் செயலாளர்கள் அல்லது முதன்மை செயலாளர்கள், கூடுதல் தலைமைச் செயலாளர் வரையிலான அதிகாரிகள், இவர்களுக்குத்தான் அந்த உறுதிமொழியை நிறைவேற்றுவதற்கான முழு பொறுப்பு இருக்கிறது. ஆக அந்த உறுதிமொழிகளை நீங்கள் எவ்வாறு நிறைவேற்றி இருக்கிறீர்கள் என்பதையும், அதற்கு நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் என்ன, கோப்புகளின் பரிமாற்றம் என்ன, அல்லது அமைச்சர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று உங்க துறை தலைவர்கள் மூலமாக, செயலாளர்கள் மூலமாக ஆய்வுக்கு உட்படுத்தினீர்களா? என்ன காரணங்களால் இந்த உறுதிமொழி இத்தனை ஆண்டு காலம் நிலுவையில் இருக்கிறது போன்ற இவற்றுக்கு உரிய பதிலை துறை தலைவர்கள் மட்டுமே பதிலளிக்க வேண்டும். குறிப்பா டிஎஃப்ஓ அவர் மட்டும் விடுப்பில் இருக்கிறார். ஏசிஎஃப் அவர்கள் அவர் சார்பாக நான் பதிலளிக்கிறேன் என்று குழுவிடம் அனுமதி பெற்றிருக்கிறார். மற்றவர்கள் யாரும் அப்படி என் கவனத்திற்கு கொண்டு வரவில்லை, மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கவனத்திற்கும் கொண்டு வரவில்லை. போலீஸ் எஸ்பி மட்டும் இன்றைக்கு சுதந்திர போராட்ட தியாகியும் இந்த மக்களை இப்பகுதி மண்ணின் மைந்தருமான மறைந்த இமானுவேல் சேகரனாருடைய பாதுகாப்பு, அதற்கான நினைவேந்தல் நிகழ்வு நடைபெறுகிறது. அதற்கான பாதுகாப்பு பணியில் சென்றிருப்பதாக கூறி மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் காலை குழு முன் ஆஜராகி சொன்னார். தற்போது எஸ்பியின் சார்பாக ஏஎஸ்பி கன்னியாகுமரி நாகர்கோவில் அவர் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர், அவரும் எஸ்பியின் சார்பாக அவர் எஸ்பி இல்லாத காரணத்தினால் ஒரு காவலர்களுக்கான குடியிருப்பு கட்டுகின்ற உறுதிமொழியை குழு ஆய்வு செய்வதாக இருந்தது. துறையின் தலைவர் இல்லாமல் ஆய்வு செய்வதை காட்டிலும் அதற்கான தமிழ்நாடு காவலர் வீட்டு வசதி வாரியத்தின் இஇ அவர்களும் ஏஇ அவர்களும் காலை குழு முன் ஆஜரானார்கள். அதற்குரிய பதிலை குழுவின் கூட்டத்தில் அளியுங்கள் என்று குழு உத்தரவிட்டது. அவர் சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு என்ற அடிப்படையில் அவர் எஸ்பி ஆக இந்த இரண்டு அதிகாரிகளை தவிர மீதம் இதில் கையொப்பமிட்டிருக்கிற இந்த மாவட்டத்தினுடைய துறை தலைவர்கள் அல்லது இந்த ரீஜனல், இந்த ஜோன் என்று சொல்லக்கூடிய ரீஜனல் அளவில் இருக்கக்கூடியவர்களும் ஜோன் அளவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான துறை தலைவர்களாக இருப்பவர்கள் மட்டுமே பதிலளிக்க வேண்டும். ஒருவேளை கையொப்பமிட்டு அவர் வரவில்லை என்றால் அதற்கான காரணத்தை ஏற்கனவே கலெக்டரிடம் தெரிவித்து அனுமதி பெற்றிருக்க வேண்டும். இல்லை என்றால் குழு தலைவர், பேரவை செயலாளர், துணை செயலாளரிடம் அதற்குரிய அனுமதி பெற்றிருக்க வேண்டும். பதிலளிக்கின்ற போது அவரின் சார்பாக நீங்கள் அளித்தால் அப்போது உங்களை நாங்கள் ஒன்றும் செய்ய மாட்டோம். உங்களை அனுப்பி அவரின் சார்பாக பதில் அளிக்க உத்தரவிட்ட அதிகாரிகளை சம்மன் செய்து சென்னைக்கோ அல்லது நாளை தூத்துக்குடிக்கு அழைக்கப்பட்டு துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை, டிசிப்ளின் ஆட்சி. தமிழ்நாடு சட்டப்பேரவை குழு என்பது சட்டப்பேரவை நடக்காத காலங்களில் சட்டப்பேரவை நடப்பதாகத்தான் அர்த்தம். இதுதான் இந்த குழுவினுடைய 365 நாட்களும் தமிழக சட்டமன்றத்தை நடத்த முடியாத காலங்களில் இப்படி பல்வேறு குழுக்களை நம்முடைய இந்திய நாடாளுமன்ற முறைமை அமைக்கப்பட்டு அது ஒரு சிஸ்டமைஸ்ட் முறையாக இதை அந்தந்த குழுக்களுக்கு இந்தந்த பணிகள் என்பதை வரையறை செய்திருக்கிறது. அதிலும் எங்கள் குழுவை பொறுத்தவரையில் இங்கே எங்களோடு சட்டப்பேரவை உறுப்பினராக இடம்பெற்றிருக்கிற மாண்புமிகு அண்ணா நகர் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் மோகன், அருமை சேலம் நம்முடைய அருள், அதுபோன்று நம்முடைய திரு அண்ணன் சீனிவாசன், அதுபோன்று அண்ணன் காரைக்குடி நம்முடைய மாங்குடி போன்ற இவர்கள் எல்லாரும் இந்த குழுவிலே தொடர்ந்து சீனிவாசன் சொல்லிட்டேன். இவங்க வந்து இந்த குழு வந்து 3 ஆண்டுகளும் நாங்கள் ஆய்வு செய்கிறோம். ஒரு கூட்டத்தில் கூட இவர்கள் தவறுவதில்லை. இன்னும் கூடுதலாக 2 சட்டப்பேரவை உறுப்பினர்கள் வந்து இடையில் திரும்பிவிட்டார்கள். அதற்கு காரணம் இன்றைக்கு முதலமைச்சர் குடும்பத்தை சார்ந்த ஒரு இறப்பு. அதற்காக ஆக இந்த குழு அண்ணாநகர் மோகன் அண்ணனுக்கு அந்த பணிகள் இருந்தும் கூட அவர் தன்னுடைய மகனை அதற்கு அனுப்பி வைத்து விட்டு இங்கே வருகிறார்கள். ஆக அந்த அளவுக்கு இந்த குழுவுக்கு உரிய ஒரு முக்கியத்துவத்தை அவர் ரொம்ப கேரளா போய் திருவனந்தபுரம் போய் பிடிச்சி இந்த 3 மணி கூட்டத்துக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு இம்பார்ட்டன்ட், அந்த அளவுக்கு ஒரு ஆர்வமாக இந்த குழுவை நாங்கள் தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு முறை 38 மாவட்டங்களுக்கும் ஆய்வு செய்து முடித்து விட்டோம். இது இரண்டாவது முறையாக மூன்றாவது ஆண்டில் இந்த ஆய்வை மேற்கொள்கிறோம். ஆக அந்த வகையில் துறை தலைவர்கள், நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறீங்க, நானே தான் கடந்த 1.5 ஆண்டு 2 ஆண்டுகளுக்கு முன்பு கிட்டத்தட்ட எவ்வளவு கரெக்டா எவ்வளவு நாள் நீங்க சார்? ஆமா, 23 நவம்பர் டு டிசம்பர் அந்த காலத்துல வந்திருக்கிறேன். இப்ப 25ல வந்திருக்கிறேன். அதனால இந்த ஏற்கனவே நீங்க எல்லாம் பதில் சொல்லியிருக்கீங்க, அது எல்லாமே ரெக்கார்டு. ஒவ்வொரு வார்த்தையை கூட இன்னும் கேட்க போனா நீங்க இடையில தும்முனீங்கன்னா அதுலயும் ஒரு வார்த்தையா ஒரு மொழியா இருந்தா கூட எங்க அசம்பிளி ரிப்போர்ட்டர்ஸ் அதையும் குறிப்பெடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நடமாடும் சட்டப்பேரவை, அதனால ஒரு வார்த்தை கூட மிஸ் ஆகாது. அத்தனையும் சட்டப்பேரவையில் அறிக்கையாக வைக்கப்பட்டு இப்ப திரும்பி எங்கள் ஆய்வுக்கு வந்திருக்கிறது. ஆக அந்த அளவில் அதற்குரிய சரியான பதிலை மட்டும் சொல்லி நேரத்துக்கு இப்ப இதே உங்க செக்ரட்டரிஸ் லெவலில் நாங்க கூட்டம் நடத்துவோம். இந்த 300 உறுதிமொழி இருந்தாக்க எங்களுக்கு குறைஞ்சது 12 மணி நேரம் தேவைப்படும். சென்னையில home secretary, all DGP, all கமிஷனர்ஸோட அப்படிதான் நடத்திருக்கிறோம், வருவாய்த்துறையோட, பொதுப்பணித்துறையோட. ஆனா இங்க இந்த 300 உறுதிமொழியில நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர், ஏற்கனவே இருந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அதிகாரி பெருமக்கள், துறை தலைவர்களுடைய ஒத்துழைப்போடு சுமார் 44 உறுதிமொழிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. ஆக நேரத்தின் அருமை கருதி இந்த 44 உறுதிமொழிகளையும் படிக்கின்ற போதும் சரி, மற்ற உறுதிமொழிகளை படிக்கின்ற போதும் எங்கள் பேரவை துணை செயலாளர் அவர்கள் அந்த துறையை படிப்பாங்க, வரிசை என்ன படிப்பாங்க, முழுசா படிக்க மாட்டாங்க. டக்குன்னு எழுந்து உரிய பதிலை மட்டும் நீங்கள் சொன்னால் 12 மணி நேரம் உங்களை கண்டிப்பா உட்கார வைக்க மாட்டேன். எவ்வளவு விரைவில் இந்த கூட்டத்தை நிறைவு செய்ய முடியுமோ அவ்வளவு விரைவாக இந்த கூட்டத்தை நிறைவு செய்து நாங்களும் ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் பயணித்து நாங்கள் தூத்துக்குடிக்கு சென்று அங்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் இதர அலுவல் பெருமக்களோடு நாளை காலை ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்பட வேண்டிய விடயங்களை குறித்து திட்டமிட்டு திரும்பவும் காலை 8 மணிக்கு நாங்கள் குழு கூட வேண்டும். ஆதலால் சம்பந்தப்பட்ட துறை தலைவர்கள் உறுப்பினர்கள் கேட்கின்ற கேள்விக்கு அல்லது குழு தலைவர் கேட்கின்ற கேள்விக்கு மட்டும் உரிய பதிலை அளித்து சுருக்கமாக குழுவின் கூட்டத்தை நடத்தி முடிப்பதற்கு பெரு ஒத்துழைப்பை நீங்கள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அளவில் இந்த கூட்டத்தை மிகச்சிறப்பாக ஒரு தலைமைத்துவ பண்புக்கு தலைமை பண்புக்குரிய வகையில் நடத்தி செல்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லி எங்கள் பேரவையின் துணை செயலாளர் அவர்கள் இப்போது உறுதிமொழிகளை வரிசைப்படுத்தி வாசிப்பார்கள். துறை தலைவர்கள் எழுந்து தங்கள் பொறுப்பு தங்களுடைய பெயரை அறிமுகப்படுத்திக் கொண்டு உரிய பதிலை அளிக்கலாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தற்போது குழுவின் ஆய்வுக் கூட்டம் தொடங்க இருக்கிறது. இக்கூட்ட நடவடிக்கைகள் அனைத்தும் பேரவையில் அறிக்கையாக அளிக்கப்படும் வரை கமுக்கம் தன்மை வாய்ந்தவையாக கருதப்படும். எனவே இந்த கூட்டத்திற்கு பதிலளிக்க வந்துள்ள அதிகாரிகள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் தவிர இந்த கூட்டத்திற்கு சம்பந்தமில்லாதவர்கள், பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் இவ்வரங்கினுள் இருந்தால் அவர்கள் இக்கூட்ட அரங்கிற்கு வெளியே காத்திருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கேப்டர்.
மேலும் கூட்ட நடவடிக்கைகளை தங்கள் கைபேசியில் வீடியோ எடுப்பதோ புகைப்படம் எடுப்பதோ.